வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். என்ன டாபிக்னா, தமிழக பாஜகவுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான பொறுப்பாளர் piyush goyal இருக்கார்ல, அவர் இன்னைக்கு தமிழகம் வந்திருக்காரு. லீலா பேலஸ்ல அதிமுகவுடைய தலைவர்களோட ஆலோசனை வந்து நடத்தியிருக்காரு. தொகுதி பங்கீடு தொடர்பான ஆலோசனை நடைபெற்றது அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்ஸும் ஒன்னொன்னா வெளிவந்துட்டு இருக்கு. பாஜக சார்பாக எவ்வளவு தொகுதிகள் கேட்டிருக்காங்க, அதிமுக சைட்ல இருந்து என்ன பதில் கொடுத்திருக்காங்க அப்படின்னு ஒரு ஒரு இன்ஃபர்மேஷனா வந்துட்டு இருக்கு. அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோல அதை நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். இப்ப என்னன்னா, பாஜகவுடைய மையக்குழு கூட்டம், உயர்மட்ட குழு மீட்டிங்கும் இன்னைக்கு ப்ரோக்ராம் செய்யப்பட்டிருக்கு, பிளானிங் வந்து போட்டிருக்காங்க. ஆனா இதுல அண்ணாமலையினால கலந்து கொள்ள முடியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு தன் தரப்பு விளக்கத்தை அண்ணாமலை வெளியிட்டிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, எஸ்ஐஆர் தொடர்பான பணிகளுக்காக வெளி மாநிலத்தில் இருக்கிறதுனால என்னால இந்த மீட்டிங் அட்டன் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை விளக்கத்தை கொடுத்திருக்காரு. எல்லாத்துக்கும் தெரியும், அண்ணாமலை அவர்கள் ஒன்பது மாநிலங்கள் மூன்று யூனியன் பிரதேசங்கள்ல எஸ்ஐஆர் தொடர்பாக அண்ணாமலைக்கு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. மோடி, அமித்ஷா அசைன்மெண்ட் கொடுத்திருக்காங்க. அது சம்பந்தமாக அண்ணாமலை பல மாநிலங்களுக்கு பயணம் மேற்கொண்டு இருக்காரு. இப்போ ஆந்திரா மாநிலத்துல எஸ்ஐஆர் தொடர்பான பணிகளுக்காக ஆந்திரா போயிருக்காரு. இதன் எதிரொலியாக என்னால வர முடியல அப்படின்னு விளக்கம் கொடுத்திருக்காரு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா, நிதின் நபின் இருக்காருல்ல, பாஜகவுடைய புதிய தேசிய தலைவர், அவர் தமிழகம் வந்திருந்தார்ல, அவரை நேரடியாக வந்து welcome பண்ணாங்க பாஜகவுடைய முக்கிய தலைவர்கள்லாம். அந்த ஸ்பாட்லையும் அண்ணாமலை இல்லை. ஆனா அண்ணாமலை அவர்கள் அது தொடர்பான செய்திகளை சமூக வலைதள பக்கத்துல ஷேர் பண்ணியிருந்தாரு, ரீட்வீட் எல்லாம் பண்ணியிருந்தாரு அண்ணாமலை அவர்கள். இப்போ நம்மளுடைய சேனல்லையே ஒரு நண்பர் கமெண்ட் செக்ஷன்ல என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, கட்சியுடைய தேசிய தலைவரை welcome பண்ண முடியாத அளவுக்கு அண்ணாமலைக்கு அப்படி என்ன வேலை? அண்ணாமலை நினைச்சிருந்தா மற்ற எல்லா ப்ரோக்ராம்ஸையும் அவர் கேன்சல் பண்ணிட்டு நிதின் நவீன் அவர்களை welcome பண்ண வந்திருக்க முடியும். மற்ற யாரையும் அண்ணாமலை கேர் பண்ணிக்கிறது இல்ல, மோடிஜி சொல்றதை மட்டும் கேட்கிறாரு, மற்ற யாரு சொன்னாலும் அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாரு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. அடுத்து அரசியல் அப்படின்னா பிளெக்சிபிளா டெஃபினட்டா இருக்கணும், பிளெக்சிபிளா இல்லை அப்படின்னா அரசியல்ல கண்டினியூ ஆக முடியாது அப்படிங்கிற வார்த்தையையும் பயன்படுத்தியிருந்தாரு அந்த நண்பர் கமெண்ட் செக்ஷன்ல. அவருடைய கமெண்ட்டுக்கு கீழேயே பலர் ஆட்சேபனை தெரிவிச்சிருந்தாங்க, கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. உண்மையிலேயே என்ன இதன் பின்னணியா இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்காம நீங்க பொதுவாக அண்ணாமலையை விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்னு அவருக்கு கீழே கமெண்ட் செக்ஷன்ல பலர் ரியாக்ஷன் வந்து கொடுத்திருக்காங்க. இப்போ piyush goyal அவர்களுடைய தமிழக வருகையின் போது அண்ணாமலை ஏன் மீட்டிங் அட்டன் பண்ணல? மற்ற எந்தெந்த மாநிலத்துக்கோ போறாரு, தமிழகத்துல நடக்கக்கூடிய மீட்டிங் அட்டன் பண்ண முடியாதா? அதுவும் தேர்தல் தொடர்பாக மீட்டிங்கு ஏன் அண்ணாமலை புறக்கணிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பாஜகவினர், அதாவது அதிமுகவோட கூட்டணி கண்டிப்பா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு விடாப்பிடியாக இருந்த சில பாஜக தலைவர்கள் இருக்காங்களே, அவர்களுடைய ஆதரவாளர்கள் அதிமுகவை சேர்ந்தவர்கள்லாம் பதிவுகள் போடுறாங்க. ஆந்திரா போயிருக்காரு, ஆந்திராவில் இன்னைக்கு கனக துரு துர்கை அம்மன் ஆலயத்துல சுவாமி வழிபாடு செஞ்சிருக்காரு அண்ணாமலை. கோவிலுக்கு தானே போயிருக்காரு, இதை அட்டன் பண்ணிட்டு போலாம்ல அப்படிங்கிற வார்த்தைகள் பதிவு செய்யப்படுது. இந்த விவகாரத்துல என்னுடைய பார்வை என்ன அப்படின்னா, அண்ணாமலைக்கு அதிமுகவுடனான கூட்டணியில துளியும் விருப்பம் இல்லைங்க. அவர் ஃபர்ஸ்டே இந்த கூட்டணி வேண்டாம், இந்த கூட்டணி நீங்க ஓகே சொன்னீங்கன்னா நான் வந்து தலைவர் பொறுப்புல இருந்து ராஜினாமா பண்ணிடுவேன் அப்படின்னு டெல்லி மேலிடத்துக்கிட்ட சொல்லிட்டாரு. அதையும் தாண்டி சரி கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி மேலிடம் உறுதிப்படுத்தியிருக்காங்க. அண்ணாமலை சரி ஓகே, அது உங்களுடைய விருப்பம், என்னால கூட்டணிக்கு எந்த ஒரு கெட்ட பேரும் வராது, கூட்டணிக்குள்ள எந்த ஒரு குளறுபடியும் வராது, நான் பாஜக தான் இருப்பேன், நான் மோடிக்காக பிஜேபிக்குள்ள வந்தவன், மோடி சொல்லக்கூடிய பணிகளை நான் தொடர்ந்து பார்ப்பேன், பாஜக சார்ந்த பணிகளை நான் டெஃபினட்டா கண்டினியூ பண்ணுவேன். ஆனா இந்த கூட்டணி தொடர்பான விவகாரங்கள்லையோ தேர்தல் தொடர்பான ஆலோசனையிலையோ நான் டெஃபினட்டா பங்கேற்கணும் அப்படின்னு யாரும் எனக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் தன்னுடைய பதவியையே அண்ணாமலை ராஜினாமா பண்ணியிருக்காரு. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் திமுக மாதிரி தான் அதிமுகவும், அதிமுகவோட கூட்டணி வச்சு என்ன பெரிய மாற்றத்தை நம்மளால கொடுக்க முடியும் அப்படின்னு அண்ணாமலை திட்டவட்டமா சிந்திக்கிறாரு. அதனாலதான் இந்த கூட்டணி முடிவான பிறகு இது சம்பந்தமான எல்லா மீட்டிங்கையும் ஒன் பை ஒன்னா அவர் ஸ்கிப் பண்ணிட்டே இருக்காரு அப்படின்னு நான் பார்க்குறேன். உங்களுடைய பார்வைகளை கமெண்ட் பண்ணுங்க. அண்ணாமலை தலைவராக இல்லைனாலும் பரவாயில்ல, கூட்டணி வேணும் அப்படிங்கிறதுனால தானே கூட்டணி கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இதுக்கப்புறம் எதுக்காக அண்ணாமலை அந்த ஆலோசனையில வந்து உட்காரணும்? தேவையே இல்லை. அதை தான் அண்ணாமலை ஃபாலோ பண்றாரு. அதை அதிமுக ஆதரவாளர்கள் அதிமுக கூட்டணி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு விடாப்புடியாக இருந்த சில திராவிட பாஜக ஆதரவாளர்கள் புரிஞ்சுக்கிட்டா நல்லது அப்படின்னு அண்ணாமலை சப்போர்ட்டர்ஸ் அண்ணாமலைக்கு பக்கபலமா இந்த விஷயத்துல நிக்கிறாங்க. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.